அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் ஆலிமாக வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பத்தை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஏற்பாடு செய்து தருகிறது. 3 வருட பாடத்திட்டத்தை கொண்ட அரபிக் இன்ஸ்டிடியூட்டை ஆரம்பிக்கிறது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத். இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னவென்று சொன்னால், இதில் படித்து வெளிவரக்கூடியவர்கள் ஆலிமாக வெளிவர முடியும். 3 வருடத்துக்குள் ஆலிமாக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த பாடத்திட்டத்தில் வந்து நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் முக்கியமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நஹு, சருஃப், லுகத்துல் அரபியா, உசூலுல் ஃபிக்ஹ், உசூலுல் ஹதீஸ் இது போன்ற முக்கிய பாடங்களை உள்ளடக்கியதாக ஒரு மதரசாவில் 7 வருடம் படிக்கக்கூடிய ஆலிம்கள் என்ன விஷயங்களை படிப்பார்களோ அதுல முக்கியமான விஷயங்களை இன்க்ளூட் பண்ணி இந்த பாடத்திட்டத்தை நாம் அமைத்திருக்கிறோம். எனவே இதில் படிக்கக்கூடியவர்கள் 3 வருட காலத்தில் முழுமையாக குர்ஆன் சுன்னாவை ஆய்வு செய்யக்கூடிய திறன் படைத்தவர்களாக இதில் வெளிவரக்கூடிய மாணவர்கள் வருவார்கள் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இந்த அரபிக் இன்ஸ்டிடியூட்டில் இருக்கக்கூடிய மற்றுமோர் சிறப்பம்சம் என்னவென்றால், இதில் ஏ லெவல் செய்யக்கூடிய, அட்வான்ஸ் லெவல் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் நாம் ஏற்பாடு செய்து தருகிறோம். சிறப்பு வகுப்புகளை ஏற்படுத்தி ஏ லெவல் பரீட்சையை முகம் கொடுக்கக்கூடிய தகுதியுள்ள மாணவர்களாக, நல்ல சிறந்த பெறுபேரை பெறக்கூடிய மாணவர்களாக இன்ஷா அல்லாஹ் உருவாக்குவதற்கான திட்டங்களை நாம் வைத்திருக்கிறோம். இந்த அரபிக் இன்ஸ்டிடியூட்டில் யாருக்கு இணைந்து கொள்ளலாம் என்று சொன்னால் அதற்குரிய தகமைகள் என்னவென்றால், முதலாவதாக திருமறை குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா அரபி சார்ந்த விஷயம் என்றதனால குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்தால்தான் 3 வருடத்தில் என்ன செய்யலாம், குயிக்கா பிக்கப் ஆகி கொள்ளலாம். எனவே இது முதலாவது நிபந்தனை. இரண்டாவதாக ஓ லெவல் சரி கம்ப்ளீட் பண்ணவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஓ லெவல் கம்ப்ளீட் பண்ணால்தான் ஏ லெவலுக்கு நுழைவதற்கு வந்து வசதியாக இருக்கும் என்ற வகையில் ஓ லெவலை முடித்த மாணவர்களை தான் இந்த பாடத்திட்டத்துக்குள்ள நம்ம இணைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். சிலர் மதரசாக்களில் ஏற்கனவே படித்து படிப்பை கண்டினியூ பண்ண முடியாம நின்றவர்கள் இருப்பாங்க. அவங்க ஸ்கூல் படிப்பு நமக்கு ஏ லெவல் அவசியம் இல்லை, எங்களுக்கு மதரசா பாடத்திட்டத்தை முடிச்சு ஆலிமானால் போதும் என்ற நிலையில் சிலர் இருப்பார்கள். எனவே அப்படிப்பட்டவர்களாக இருந்தான்னு சொன்னால் விதிவிலக்காக அவர்களுக்கு நம்ம சந்தர்ப்பத்தை கொடுப்போம். அவர்கள் ஆலிமாக வெளிவர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களும் என்ன செய்யலாம், ஓ லெவல் முடிக்காவிட்டாலும் அவர்களும் இணைந்து கொள்ளலாம் என்ற ஒரு தீர்மானத்தையும் நாம் எடுத்திருக்கிறோம். இந்த அரபிக் இன்ஸ்டிடியூட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன என்று சொன்னால், ஆலிம்களாக வெளிவரக்கூடியவர்கள் தொழில் பயிற்சியையும் பெற்று வெளிவரக்கூடியவர்களாக ஒரு சுய தொழிலை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அதுக்குரிய கல்வியையும் அந்த அரபிக் இன்ஸ்டிடியூட்டில் ஜமாத் சார்பாக வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். அது வந்து ஐடி துறை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம் அல்லது மற்ற மற்ற தொழில் சார்ந்த விஷயங்களை உள்ளடக்கியதாகத்தான் அந்த பாடத்திட்டத்தை நாம் முழுமையாக அமைத்திருக்கிறோம். எனவே இதில் படித்து வெளிவரக்கூடியவர்கள் ஆலிம்களாக வெளிவருவார்கள், மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்களாக வெளிவருவார்கள், மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்களாக வெளிவருவார்கள், அரபி மொழியில் நல்ல திறமை வாய்ந்தவர்களாக வெளிவரக்கூடிய வாய்ப்பு அதில் இருக்கிறது. அதே போல ஆலிமாக மாத்திரம் இல்லாமல் ஆலிமாக வெளிவந்தவர்கள் வெளி உலகத்துக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கை தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய விதத்துல ஒரு சுய தொழிலை செய்யக்கூடியவர்களாக, தன்னுடைய வருமானத்தையும் தன்னிறைவு பெற்றுக் கொள்ளக்கூடிய திறமை உள்ளவர்களாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முக்கியமான நிலைப்பாட்டை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் எடுத்திருக்கிறது. இந்த மார்க்கத்தை உறுதியாக தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக தடை இருக்கக்கூடாது. பொருளாதார ரீதியான தடை இருக்க போய் தான் இன்றைக்கு மார்க்கத்தை முழுமையாக சத்தியத்தை சத்தியமாக சொல்லாத ஆலிம்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை வராமல் இருப்பதற்கு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த பாடத்திட்டத்தை அமைத்திருக்கிறோம். எனவே இது குறித்த ஏற்கனவே ஒரு கட்டமாக இன்டர்வியூ நடந்திருக்கிறது. மீண்டும் அதிகமான கோல்கள் வந்து நமக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை இன்டர்வியூ ஏற்படுத்தி தாங்க என்று மாணவர்கள் கோரிக்கை வைத்ததுக்கு அமைய மீண்டும் ஒரு இன்டர்வியூ நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த இன்டர்வியூனுடைய டேட், நேரம், விவரங்கள் எல்லாம் இந்த கீழே ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அந்த இன்டர்வியூல கலந்து கொண்டு குறிப்பிட்ட மாணவர்களை மாத்திரம்தான் நாம் எடுப்பதற்கு தீர்மானித்திருப்பதால் இதற்கு இணைந்து கொள்ளக்கூடிய விரும்பக்கூடிய மாணவர்கள் அவசரமாக தொடர்பு கொண்டு இந்த இன்டர்வியூல கலந்து கொண்டு அந்த பாடத்திட்டத்தில் இணைந்து நீங்களும் ஆலிம்களாக மாறலாம் என்ற தகவலையும் கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.